மிக துல்லியமாக சொல்ல போனால் உலகில் உள்ள மொழி எண்ணிக்கை 3562, இந்தியாவில் இருக்கக்கூடிய மொழி எண்ணிக்கை மட்டும் 1601. 3562 மொழிகளிலே 6 மொழிகள் மட்டும்தான் செம்மொழி என்னும் அந்தஸ்தை பெற்றிருக்கிறது. இந்த 6 மொழியில நம்முடைய தாய்மொழியாம் தமிழ் மொழி மட்டும்தாங்க முதலிடத்தில் இருக்குன்னு சொன்னா, 1ஆம் மாதம் உருவாகி, 2ஆம் மாதம் கருவாகி, 3ஆம் மாதம் நீர் சேர்ந்து, 4ஆம் மாதம் சுனை கூடி, 5ஆம் மாதம் எடை கூடி, 6ஆம் மாதம் தேகம் பெருத்து, 7ஆம் மாதம் உடல் கருத்து, 8ஆம் மாதம் வேதம் வைத்து, 9ஆம் மாதம் துன்பம் அனுபவித்து, 10ஆம் மாதம் இந்த உடலை உலகிற்கு ஒப்படைக்கக்கூடிய தாயை விட தன்னுடைய தாய் நாடுதான் முக்கியம் என்று இறந்து இன்றைக்கு எல்லை சாமிகளாக இருக்கிறார்களே, இந்த 40 பேர் இருக்கிற வரைக்கும்.
பள்ளியில போய் இன்னைக்கு யாரும் பிள்ளைகளை அடிக்க முடியாது, திட்ட முடியாது. ஒரு பையன் 8வது படிக்கிற பையன் குச்சி எடுத்து கையில கொடுத்து என்கிட்ட சொல்றான், நீ உண்மையில MA BEd படிச்ச வாத்தியாரா இருந்தா என்னை அடிச்சு பாருங்க, கையை நீட்டுறாயா. ஏன் நான் அடிச்சா 2 வருஷம் உள்ள போய் களி திங்கணும்னு அவன் நல்லா பிளான் பண்ணி வச்சிருக்கான்.
நடுவுல ஆரம்பிக்கலாமா?
அருமை அருமை. ஆரம்பி. நானே பிடி வாத்தியாரா ஒன்று தெரிய சொல்ல
அப்பெல்லாம் இல்லைங்க, வாத்தியார்னு சொன்னாங்க, தமிழ் வாத்தியாரா பிடி வாத்தியாரான்னு சொல்லல.
எந்த செக் பண்ணுவாங்க.
இருந்தாலும் வயசுல ஒரு பெரியரே, 60 வயசு ஆளு, உங்கள்கிட்ட ஒரு மரியாதை யுத்தமா கேட்கலாம்.
பாலக்காட்டில் கோலட்டில் வந்து இங்கே நடுவருக்கு வயசு என்னன்னு கேட்கல அவங்க, 60ஆ 20ஆ.
ஆனா 60 வயசு ஆளா இருந்தா கூட பார்க்க 30 வயசு யங்ஸ்டர் மாதிரி இருக்கீங்கன்னு சொல்ல வந்தாங்க.
இது பேச்சு, நீ பேசுறியா?
அப்படி இருக்கணும். என்னதான் இருந்தாலும் புதூர் பொன்மாரியம்மன் கோவில வந்து 2 வரையும் அம்மனை பாடிட்டு அப்படியே வரலான்ட்டு.
வாங்க வாங்க.
கூப்பிட்டா ஓடி வருவாளாம் நம்ம மாரியம்மா, குதி போட்டு அடி வருவாளாம். கூப்பிட்டா ஓடி வருவாளாம் நம்ம மாரியம்மா, குதி போட்டு அடி வருவாளாம். சின்னஞ்சிறு புள்ள போல இருப்பவ சேதுபதியா நாடுமே மெந்தவ தன்னை மறந்துமே தலை குளிச்சவ நம்ம ஊரு மாரியம்மா. கூப்பிட்டா ஆத்தா கூப்பிட்டா தாயே கூப்பிட்டா ஓடி வருவாளாம் நம்ம புதூர் மாறி கொதி போட்டு அடி வருவாளாம் என்று எல்லாம் வல்ல அம்மனை வணங்கி அகர முதலை எல்லாம் அறிய வைத்து ஆதி முதற்சிய உலகு என்று தெரிய வைத்து காய் தந்து காயின் கனி தந்து தேன் தந்து தேனின் சுவை தந்து நா தந்து என்னை பேச வைத்த முத்தான தமிழே, உன்னை சிரம் தாழ்த்தி வணங்குவதால் என் தலை குனியலாம். தமிழன்னையை சிரம் தாழ்த்தி வணங்குவதால் என் தலை குனியலாம். பாலக்கோடு தமிழ் நெஞ்சங்கள் இருக்கும் வரை தமிழுக்கு தலைகுனிவையிலே நிமித்து அமர்ந்திருக்கக்கூடிய அத்தனை பேரின் பொற்பாதங்களையும் தொட்டு வணங்கி
ஒரே வார்த்தையில ஸ்டார்டிங்ல கை தட்டல் வாங்கினார் பாருங்க.
வந்து பாத்தீங்கன்னாங்க, உண்மையா சொல்றேங்க, எத்தனை ஊர்ல பேச போயிருக்கோம். ஏதாவது ஊர்ல ஏதாவது ஒரு கோளாறா இருக்கும் இல்லையா? சில ஊர்ல ஆடியோ நல்லா இருக்கும், ஆடியன்ஸ் நல்லா இருக்க மாட்டாங்க. சில ஊர்ல ஆடியன்ஸ் நல்லா இருப்பாங்க, ஆடியோ நல்லா இருக்காது. நம்ம பாலக்கோட்ல மட்டும் தாங்க இத்தனாயிரம் பேர் இருந்தாலும் ஆடியோவும் சூப்பரு, பாக்குற ஆடியன்ஸும் டபுள் சூப்பரு.
பா
வந்து நின்னுகிட்டு இந்த பெரியவர் என்னமோ பேசிட்டு போனாரு, உங்களால யாருங்க கூப்பிட்டது?
பெரியவரா?
நீ கூப்பிட்டியா?
நல்லா இல்லை சொல்லிட்டேன்.
அடாடாடாடா.
நானும் வந்ததுலேருந்து பாக்குறேங்க, நாங்கெல்லாம் என்னமோ இந்த காலத்துல இருந்து ஏதோ அணுகுண்டு வைக்க வந்த மாதிரியும் அவங்க மட்டும் தான் நாட்டை காப்பாற்ற வந்த மாதிரியும் என்ன பேச்சு பேசியிருக்காரு.
ஆ
நடுவர்கள் இங்க பாத்தீங்கன்னா ஆண்கள் பெண்களை கலந்துருக்காங்க.
ஆமாம்.
எப்போதுமே நான் வந்து ஒரு போட்டி வச்சுட்டு தான் வர்றது வழக்கம்.
ஓ, இப்போ இங்கேயும் போட்டி வைக்க போறீங்க?
நம்ம இங்கேயும் உங்க சார்பா ஒரு போட்டி வைக்க போறேன்.
என்ன?
இப்ப இந்த பொண்ணு என்னை மறைக்கிறது இங்க மறைச்சுதான் தள்ளி நிக்க வைக்கிறது பாத்தீங்களா?
ஆமாம்.
ஆமா இல்லைங்க, சேலை மிதிச்சனா ஓசி சேலை தானே. இருந்தாலும் இப்போ ஒரு போட்டி வச்சு ஆரம்பிக்க போறேங்க.
ஆ
ஃபர்ஸ்ட் இப்ப பெண்களுக்கு ரெடி 1 2 3 சொன்னா ஃபர்ஸ்ட் பெண்கள்லாம் கை தட்டணும்.
ம்
அடுத்தது ரெடி 1 2 3 சொன்னா ஆண் சிங்கங்கள்லாம் கை தட்டணும். யாரு அதிகமா கை தட்டுறாங்களோ நடுவர்கிட்ட இருந்து 10,000 ரூபாய் பணத்தை ஸ்பாட்ல நான் வாங்கி தரேன்.
ம் இப்படி தான் அடுத்தவன்ட்ட பிடிச்சி கொடுக்குறது.
என்னங்க நடுவர் அப்படிங்கிற ஒரு கம்பீரத்துல சொல்ற வச்சுக்கலாமா? இப்ப ஃபர்ஸ்ட் பெண்களுக்காகக்கா ரெடி 1 2 3. நீ எல்லாம் கை தட்டுற?
நீ கை தட்டாத மாதிரினா லேடிஸ்னா அப்புறம் அவங்கள ஆதார் கார்டு இருக்கா லேடிஸு?
ஓ லேடிஸா? ஏங்க பெண்களே இப்படி கை தட்டுறப்ப ஆண் சிங்கங்களை பாப்போமா? ரெடி 1 2 3. பாருங்க,
உண்மையிலே உங்கள்ட்ட எல்லாத்தையுமே ஆதார் கார்டு இருக்குன்னு நினைக்கிறேன், அதான் கை தட்டுறாங்க.
5 5 10 பாலக்கோடு பசங்கனாலே தனி கெத்துங்க. எப்படி கை தட்டுறது பாத்தீங்களா?
ஆஹா,
சிங்கத்தை யாரும் கொஞ்ச முடியாது, பாலக்கோடு பசங்களை யாராலும் மிஞ்ச முடியாது. இவ்வளவு கைத்தட்டல வந்த காரணத்தினால அந்த ஒட்டுமொத்த ஆண்கள் சார்பா இந்த 10,000 நானே உங்கள்கிட்ட வாங்கிட்டு போலான்னு இருக்கேன். ஐயாலாம் பின்னாடி உட்காந்துருக்கீங்க, வாங்கி கொடுத்துருங்க ஐயா.
என்ன என்ன இவன் வச்சிருக்கிறவன்ட்ட அப்படி புடுங்குறே புடிஞ்சுக்கிட்டே போனா சரியான புடிஞ்சுக்கிட்டு போற ஆள் போல இருக்க.
அதாங்க இன்னைக்கு வாட்ஸ்அப் காலம்.
ஆ
ஒண்ணும் இல்ல, இப்ப நீங்க நிமிர்ந்து உட்காருங்க. நான் என்னதான் இருந்தாலும் pattimandram மரபுப்படி உங்களை வாழ்த்தி ஒரு பாடுன்ற பேர்ல என்னமோ பேசுறேன்.
இவ்வளவுதான் நிமிர முடியும், இதுக்கு மேலே நான் வச்சுக்கிட்டே வஞ்சகம் பண்றேன்.
ஆமா, அப்படியே நீங்க அந்த சாலை போட்டு அப்படியே இந்த சட்டையெல்லாம் போட்டு வேஷ்டி கட்டி உட்கார்ந்துருக்க அழகை பாக்குறப்ப எப்படி தெரியுமா அங்க இருக்கு?
ஆஹா,
அப்படி எப்படி தெரியுமா இருக்கு?
எப்படி?
கேட்டோடனே கைத்தட்டல கேட்காம வரும் பாக்குறீங்களா?
ஆ
சாட்சாத் நம்ம புதூர் பொன்மாரியம்மன் கோயில் வாசல்ல உட்கார்ந்து குறி சொல்ற பூசாரி மாதிரியா இருக்கு.
உன்னுடைய குறுமேடு கொஞ்சம் உயரமா வசந்திருக்கிறதுனால சந்திரன் பார்க்கணும் அந்த பக்கமா. இந்த மாதிரி எல்லா இடத்துலையும் நீட்டாதே, 5 காசு 10 காசு பிச்சையை போட்டுருவான் போத பக்கம். இவர் சொன்னா அதுக்காக உடனே என்கிட்ட ரேகை பார்க்குறாங்க.
அப்ப இது உங்களுக்கு பிடிக்கல, இந்த வாழ்த்து பிடிக்கல.
என்னையா அது என்ன சும்மா குறி பார்க்குறாள் மாதிரி.
சரி, பாட்டுல இன்னைக்கு இந்த காலத்து ட்ரெண்ட்ல வாழ்த்துட்டுமா? அப்படியே நிமிர்ந்து உட்காருங்க, சாஞ்சு உட்காருங்க.
ஆ அப்படி ஆ அந்த மாதிரி.
அப்படியே
யோ, நான் என்ன வச்சுக்கிட்டே வஞ்சகம் பண்ணுறேன், அவ்வளோதான் நிமிர முடியுங்கிறேன். அப்புறம் ஆ
சரி சாஞ்சு உட்காருங்க, கண்ணை மூடுங்க.
யோ, pattimandramனாக்கா கண்ணை திறந்து தான் உட்காரணும், மூட சொல்லப்படாத.
உங்களை வாழ்த்துறப்ப நீங்க அந்த இசை என்ப இன்ப கடல்ல மிதகும் பொழுது உங்க கண்ணுக்குள்ள தண்ணி போயிடக்கூடாது இல்ல?
நீ கண்ணை நான் திறந்திருக்கும் போது தான் நான் பேசணும், நான் மூடலாம் மாட்டேன் கண்ணை.
சரி, கண்ணை மூட்டை உட்காந்துருங்க.
ஆ
உங்களுக்காக டெடிகேட் பண்ற பாட்டு இங்க காலத்து பாட்டு எப்படி இருக்குன்னு மட்டும் பாருங்க.
ஆ
ரோசாப்பு மாலை போட்டு ராசா நீ அமர்ந்திருக்க, ரோசாப்பு மாலை போட்டு ராசா நீ அமர்ந்திருக்க, அத்தருமே மணக்குதப்பா பன்னீர் வாடையப்பா அங்க மணக்கும் ராசா. பத்தாலே பச்சை முகம் பாலு வடியும் முகம், பத்தாலே பச்சை முகம் பாலு வடியும் முகம், பச்சை முகத்தழகா எராசா நீங்க பரலோகம் நீங்க பரலோகம். கைத்தட்டல் கம்மியா இருக்குங்க நடுவர் கத்திங்க. டேய் சஞ்சு,
ஏங்க அதெல்லாம் எங்க பாலக்கோடு மக்கள் பரலோகம் போறதுக்கெல்லாம் கை தட்ட மாட்டாங்க. அது அவர்களெல்லாம் மனிதர்களை வாழ வைப்பதற்காக இருக்க ஒரு ரசிகர்களை தவிர ஒருவனை பரலோகத்திற்கு அனுப்பக்கூடிய ரசிகர்கள் இவர்கள் இல்லை.
நான் என்ன சொல்ல வந்தேன்னு கேளுங்க. அதனாலதாங்க இப்படி மேடை போட்டு பேசுறாங்க. ஆனா இதுல இன்னொரு விஷயம் பாத்தீங்களா, அந்த மேடையிலேயே என்னைக்கு சொன்னாலும் இந்த ஊர் பெரியவங்க இருக்காங்க பின்னாடி, எல்லாரும் வச்சுட்டு சொல்றேன், எத்தனை ஊருக்கு பேச போனாலும் ஒரு பேருக்கு ஒரு 50 சேர் மட்டும் போட்டுட்டு மத்தவங்க எல்லாம் தரையில உட்கார வச்சு பாப்பா வைப்பாங்க. பாலக்கோட்ல மட்டும்தாங்க உட்கார்ந்து இருக்க எல்லாருமே நிக்கிற எல்லாருக்குமே சேர் போட்டு அக்களவு பார்த்த ஒரே ஊர் நம்ம பாலக்கோடு ஊரை மட்டும்தாங்க இருக்கும். நடுவர்களே, உங்கள்கிட்ட ஒரு கேள்வி.
கேளுங்க.
பொதுவா நீங்க ஸ்கூல்ல வேலை பார்க்கறேன்னு சொன்னீங்க, உங்களுக்கு எத்தனை மார்க் எடுக்கிற பசங்களை பிடிக்கும்?
என்ன ஒரு 50 மார்க்குக்கு மேலே எடுத்தா
எனக்கெல்லாம் 90 95 மார்க் எடுக்கிற பசங்களை சத்தியமா பிடிக்காது. எனக்கெல்லாம் 30 மார்க் 35 மார்க் எடுக்கிற பசங்களை தாங்க ரொம்ப பிடிக்கும்.
என்ன காரணம்? 35 பார்டர் மார்க்காச்சே.
அவங்க சொல்லுவாங்க 90 மார்க் எடுத்தாதான் வாழ்க்கை நல்லா இருக்கும், நாடு நல்லா இருக்கும்னு சொல்றது அந்த காலம். ஆனா இந்த காலம் என்ன தெரியுமா சொல்லுது? 90 மார்க் 95 மார்க் எடுக்கிறவன்லாம் அந்நிய நாட்டுல அடுத்தவனுக்கு யாருக்கோ வேலை பார்க்க போயிருவான். 30 மார்க் 35 மார்க் எடுக்கிறவன் தாங்க தாய்நாடான தமிழ்நாட்டுக்காக கடைசி வரைக்கும் பாடுபடுவான்.
வா, நிறைய பேர் 35 மார்க் வாங்கியிருப்பாங்க போல இருக்க.
இந்த pattimandram த்தை பாக்குற ஆண்களும் இருக்காங்க, பெண்களும் இருக்காங்க. அந்த காலத்துல தான் சொன்னாங்க ஐயா வந்து என்னமோ இன்னைக்கு தமிழ் கலாச்சாரமே கெட்டு போயிட்டு. ஒன்னே ஒண்ணு சொல்றேங்க, பசங்க எல்லாம் இன்னைக்கு தமிழ்ல பேசுவாங்க, வெள்ளந்தியான பசங்க.
ஆமா,
மச்சான் நம்ம பாலக்கோட்ல பாஸ்கர் சார் pattimandram நடக்குது, ஐயா ஜோக்களையும் பாட்டையும் பிரிச்சு எடுக்கிறாரு, வா மச்சான் போய் பாப்போம்னு சொல்லி தமிழ மனசார பேசுறது பசங்கங்க.
சரி,
ஆனா அந்த பொண்ணுங்களுக்கெல்லாம் தமிழும் தெரியாது, கரும இங்கிலீஷும் வாயில வராது. ஆனா அது அடிக்கிற பில்டப்பை பாத்திருக்கீங்களா? ஒரு பசங்க 4 பேர் நிக்கிற வரைக்கும் நம்ம கவிதாக்காவும் அரசி என்ன தெரியுமா பேசிட்டு இருப்பாங்க? ஓ, உங்க வீட்டுல என்ன கருவாட்டு குழம்பா, எங்க வீட்டுல மீன் குழம்பு, உங்க ஐயா என்ன வேலைக்கு போயிருக்காரா, எங்க அம்மா வயலுக்கு போயிருக்கு, இப்படிதான் அந்த பிள்ளைங்க பேசிட்டு இருக்கோம்.
கரெக்டா நிதானமா இருக்கான்.
ஆனா உங்களை மாதிரி ஒரு அழகான இளைஞரை பார்த்தோன்னையே, நடுவர் மாதிரி ஒரு அழகான இளைஞரை பார்த்தோன்னே அப்படியே பிளேட்டே மாத்தும் பார்த்திருக்கீங்களா?
ஆஹா, எப்படி?
Where are you going D, did your homework D, where is your father D? இவ அளந்து விடுவா, my father is America. அவன் பழனி கோயில்ல பிச்சை எடுத்துக்கிட்டு இருப்பான். வந்து பேச வந்திருக்க ஆளுகளை பாரு. ஆண்களா இருக்கக்கூடிய இன்னைக்கு நாங்க தமிழ்ல பேசுறதுக்கு என்ன தெரியுமா காரணம்? மிக துல்லியமாக சொல்ல போனால் உலகில் உள்ள மொழி எண்ணிக்கை 3562, இந்தியாவில் இருக்கக்கூடிய மொழி எண்ணிக்கை மட்டும் 1601. 3562 மொழிகளிலே 6 மொழிகள் மட்டும்தான் செம்மொழி என்னும் அந்தஸ்தை பெற்றிருக்கிறது. இந்த 6 மொழியில நம்முடைய தாய்மொழியாம் தமிழ் மொழி மட்டும்தாங்க முதலிடத்துல இருக்குன்னு சொன்னா.
அதான் இலக்கியத்தில் அந்த காலத்துல தொல்காப்பியர்களை 2000 வருஷத்துக்கு இலக்கியம் எப்படி எழுதிருக்கான் பாருங்க. நம்ம தமிழை அடுத்தவனை பார்த்து கெட்டவன், அவன் மோசமானவன் அப்படின்னு சொல்லக்கூடாதான். இத இப்ப பாருங்க, இனிப்பு அப்படிங்கிறதுக்கு எதிர் சொல்ல என்ன? கசப்பு. தமிழை எப்படி எதிர்ச்சான் பாருங்க 2000 வருஷத்துக்கு முன்னால. கசப்புங்கிற வார்த்தையை வாயில சொல்லக்கூடாதான். அதனாலதான் சொன்னா பாகுன்னா இனிப்பு, அது பாகு இனிப்பு, இனிப்பு இல்லாத கசக்கிற காய் கசப்பு காய்ன்னு சொல்லல, பாகு அற்ற காய் பாகற்காய்ன்னு சொன்னானே தவிர தமிழன் அதுக்கு கசப்புன்னு கூட சொல்ல மாட்டான் ஐயா.
அதானுங்க தமிழுக்கு அழகு. பாட்டுனா இப்படி இருக்கணும். பக்கத்துல லாஸ்டா உட்காந்துருக்காங்க பாத்தீங்களா, குறிஞ்சிப்பாடி கவிதா அக்கா.
இப்படி ஆமா.
இன்னைக்கு பஸ்ல நான் அவங்க கூட தாங்க அழைச்சிட்டு வந்தேன்.
ஆ
பஸ்ல செம கூட்டம். இவங்க அந்த காலம் தான் பேச வந்திருக்காங்க, வயல்வெளி காலம்னு பேச வந்திருக்காங்கல்ல.
ஆ
பஸ்ல செம கூட்டம், பஸ்ல யாரும் ஏற முடியல. அக்கா வந்து முன்னாடி எப்படியே புளி மூட்டை ஏத்தி விட்டாச்சு. ஏன்னா அக்காவோட சுத்துக்கட்டளவு கொஞ்சம் ஜாஸ்தி. அக்காவோட காலை ஒருத்தன் தெரியாம மிதிச்சிட்டாங்க.
ம்
இந்த அக்காவுக்கு தெரிஞ்சதே நாலே நாலு இங்கிலீஷ் வார்த்தை தான், bloody stupid idiot country food nonsense. நீ அக்கா தங்கச்சி கூட பிறக்கல, ஒரு அழகான பொண்ணு பஸ்ல வந்தா நீ வந்து மிதிப்பியாடான்னு இந்த அக்கா பார்த்து கேட்கலாமா?
ஆ
அதை மிதிச்சவன் சிரிச்சா நானும் சிரிச்சேன்.
ஆ
இது அக்கா கெட்ட கெட்ட வார்த்தையா திட்டுது. நான் கேட்டேன், டேய் வெக்கோ மானம் சூடு சொரணை எதுவுமே இல்ல, முன்ன பின்ன தெரியாத ஒரு அம்மாவனை இந்த திட்டு திட்டுதே, வெக்கமே இல்லாம சிரிக்கிறடான்னு. அதை என்னை பார்த்து சொல்லிட்டா சிரிச்சுக்கிட்டு, முன்ன பின்ன தெரியாத என்னையே இந்த அம்மா இந்த கிளி கிழிக்குதே, இதையும் கட்டி ஒருத்தன் குடும்பம் நடத்துறானே, அவனை என்ன கிளி கிழிக்குன்னு நினைச்சா சிரிச்சான்னா.
பா
இந்த பக்கத்துல ஒரு அம்மா உட்காந்துருக்கு பாத்தீங்களா, ஓவியமான ஆளு, பச்சை கிளின்னு மனசுல நினப்பு.
ம்
ஆளை பாருங்களேன், ஓஏபி டிக்கெட்ல கடைசி டிக்கெட் வாங்குற மாதிரி இருக்கு.
ஓவியமா சொல்லாத, அது முகத்தை பாரு, ஓவியா மாதிரியே இருக்கு பாரு.
ஓவியாவா? ஓவியாவுக்கு ஒரு 70 வயசானா இப்படிதான் இருக்கும் டெஃபினெட்லி.
உட்காரு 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 உட்காரு.
பண்ருட்டி பக்கத்துல pattimandram.
ஆ
நம்ம ஊர் சைடுல ஒவ்வொரு இதையும் ஒவ்வொரு வார்த்தையில சொல்லுவாங்க. அந்த ஊர்ல நிலக்கடலைய மலாட்டைன்னு சொல்லுவாங்க. நாங்க ஹோட்டல்ல போய் சாப்பிட்டுட்டு வெளில வந்து நின்னோம், மலாட்டை தூரி ஏத்திட்டு போற செடி நின்னுச்சு, அந்த வண்டி நின்னுச்சு. அதுல ஒரே ஒரு கல்லையை மட்டும் ஆசைக்கு நான் பறிச்சு தின்னங்க. அந்த டிரைவருக்கும் கிளீனருக்கும் அவ்வளவு கோவம் வந்துருச்சு. கை காலெல்லாம் நல்லா தானே இருக்க, உலக்க மாதிரி தானே இருக்க, ஏன்டா அப்படி திருடி திங்கிற, போய் கடையை காசு கொடுத்து வாங்கி திருடான்னு என்னை திட்டார். நான் எடுத்தது எவ்வளவு கல்ல, ஒரே ஒரு கல்லை. இந்த பின்னாடி வந்துச்சு பாருங்க இந்த ஓஏபி டிக்கெட்டு, அது 4-5 புடி கல்லையா அரிச்சு அரிச்சு போட்டு தின்னுகிட்டு இருக்கு. நான் எட்டி நின்னு பார்த்தேன். சரி நமக்கு திழுந்த திட்டு அக்காவுக்கும் உழுகும், எப்படி இதையும் வண்ட வண்டையா திட்டுவான்னு ஓரமா நின்னு பாத்துக்கிட்டு இருக்கேங்க. அந்த டிரைவரும் கிளீனரும் இதுக்கு ஒரு மூட்டை கல்லையை கொடுத்து வீட்டுல போய் தின்னுமான்னு கொடுத்தாரு. நான் கேட்டேன், யோ பார்க்க அழகா இருந்தா கூட கொடுத்தா கூட மன்னிச்சு விட்டுருப்பேன், இதுக்கு போய் நீ ஒரு மூட்டை கொடுக்குறிய, மனுஷன் தானே நீ, ஓ டேஸ்டிங்கனோட மட்டமா போயிட்டான்னு. அவன் என்ன சொன்னான், உன்னைய பார்த்தா கூட கை காலெல்லாம் நல்லா இருக்கு, ஒரு புத்திசாலி பையன் மாதிரி இருக்க, பொழைச்சுப்படா. அதை பார்த்தா நல்லா பாடுறா, புத்தி சுவாதீனம் இல்லாத பைத்தியங்குழி பொண்ணு மாதிரி இருக்குடா, பொழைச்சிட்டு போட்டு விடுறான்னு. இதெல்லாம் வந்து இங்க பழைய காலத்தை பேச வந்திருக்கான். என்ன பெரியார என்ன சிரிப்புங்கிற.
அதே ஒவ்வொரு ஊர்லையும் ஒவ்வொரு சொல்லு ஒவ்வொரு மாதிரியா பழக்கத்துல ஊறி போயிரும் தம்பி.
கண்டிப்பா
மெட்ராஸ்ல இருந்த ஒரு தமிழ் வாத்தியார், அந்த வாத்தியார் அங்கேயே பிறந்து வளர்ந்தாலும் மெட்ராஸ் வாத்தியார், அவரை தஞ்சாவூர்ல கொண்டாந்து போட்டானுவோம். மெட்ராஸ்ல எப்படி பேசுவான்? அவர் திருக்குறள் நடத்தினார் பாருங்க. அடேப்பா, நன்றி மறப்பது நன்றென்று, நன்றல்லது அன்றே மறப்பது நன்றுன்னாரு. அவன் அங்கேயே பிறந்து வளர்ந்தவனாச்சியா. அதனால இந்த வார்த்தைகள்லாம் வந்து அந்த ஊருக்கு பார்த்த மாதிரி இருக்கான். இப்ப கட்டுக்காம விட்டுருப்போம்.
கண்டிப்பாங்க. அந்த பெரியவர் வந்து சொன்னார்ல, எஸ்கியூஸ் மீ எல்லாம் சொல்ற பெரியவர் ஒன்னே ஒண்ணு சொல்றாங்க, குடிக்கிறவங்களா கெட்டவங்க, கலாச்சாரமே கெட்டு போச்சுன்னு வந்தார் பேசினார்ல, நீங்களும் அதை வந்து நம்ம வரவேற்று பேசுனீங்கல்ல. உண்மையை சொல்றேங்க, குடிக்கிறவங்களா கெட்டவங்களா?
அப்ப நீ என்ன சொல்ல வர்ற?
சத்தியமா சொல்ற, குடிக்கிறவங்களா கெட்டவங்களே கிடையாது.
என்ன பெரிய கோசியை சேப்ப போல இருக்கு, அதுக்கு ஒரு சங்கம் ஆரம்ப போல இருக்கு.
ஆமாங்க, சத்தியமா சொல்ற, குடிக்கிற யாரும் கெட்டவன் கிடையாது. எவன் ஒருத்தவன் அடுத்தவன் குடிய கெடுக்கிறானோ அவன் தாங்க கெட்டவன், குடிக்கிறவன் கெட்டவன் கிடையாது. என்னங்க பேச்சு, எனக்கு தான் வாய் இருக்குன்னு பேசுறதா?
அதை விட பெரிய கிட்ட ஒருத்தன் இருக்கிறான். ஒருத்தன் வாங்கி கொடுக்கறத புடுங்கி குடிக்கிறான் பாரு ஒருத்தன்.
அவன் தான் மோசமான ஆளு.
இல்ல என்னதான் வாய்க்கு வந்து பேசி போயிருக்காரு. ஒண்ணு
என் மச்சான் ஒருத்தன் இருக்கான், அவசர குடிகாரன். ஒரு பார்ல போய் வேக வேகமா ஓடி போய் டக்குனு ஒரு பாக்கெட்டை பிச்சுட்டு போய் கட்டிங்க ஊத்தி குடிச்சிட்டு பாக்கெட்டை கடிச்சு சப்புறான், வாய் நிறைய நுரையா தள்ளுது. என்னடான்னா அவசரத்துல இவன் ஊறுகாய் பாக்கெட்டு ஷாம்பு பாக்கெட்டை பிச்சுட்டு போயிருக்கான். ஐயோ கேட்பேன்.
பாக்குற பார்வையில தாங்க இருக்கு. நீங்க பொதுவா யாருடைய ரசிகர்? நீங்க
நான் வந்து என்னுடைய பிள்ளைகளுக்கு ரசிகர், என் மனைவிக்கு ரசிகர்.
நடிகர்ல யாருக்கு ரசிகர்?
ஓ, நடிகர் இல்லையா? அந்த காலத்தில் உள்ள நல்ல சமூக சிந்தனையான சில செய்திகளை சொன்ன புரட்சி தலைவர் எம்ஜிஆருக்கு நான் ஒரு ரசிகராக இருந்தேன்.
இப்போ நீங்க எம்ஜிஆருடைய ரசிகர். நீங்க இப்ப மேடையில பெரியவங்க எல்லாம் இருக்காங்க, இப்ப அவ்வளவு ஆடியன்ஸ் இருக்காங்களா, அவங்க எல்லாம் யாருக்கு ரசிகர் தெரிஞ்சுக்கலாம்ல.
ஆமாம். ஆ ஆ
இப்ப நான் ஒரு சில நடிகருடைய பேரை சொல்றேன், அவங்களுக்கு யார் ரசிகரோ அவங்க மட்டும் கை தட்டுங்க, சரியா? ஐயா சொன்னது போல 7 வள்ளல் இருந்த இடத்தை மாட்டி 8வது வள்ளலாக தன்னை தமிழகத்தில் நிலைநிறுத்தி கொண்ட பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆருடைய ரசிகர் கை தட்டுங்க பார்க்கலாம். இருக்காங்க.
நிறையா இருக்காங்க இல்லையா?
ஒரு மனுஷன் மேடையில வந்து நின்னா கை நடிக்கும், கால் நடிக்கும், முகம் நடிக்கும். முகத்துல இருக்க புருவத்துல இருக்க முடிய கூட நடிக்க வைக்க முடியும்னு சொன்ன செவாலிய சிவாஜி கணேசன் ரசிகர்கள்லாம் இருக்காங்க. கருப்பைய வெறுப்பா பார்த்த காலம் போய் கருப்பைய நெருப்புடா நெருங்குடான்னு சொன்ன சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் ரசிகர்கள் இப்ப ஹைலைட் ஆகும் பாக்குறீங்களா?
வா. ஆ
துப்பாக்கினா தோட்டா இருக்கணும், துப்பாக்கினா தோட்டா இருக்கணும், பிளெக்ஸ்னா இங்க இளைய தளபதி விஜய் போட்டோ விஜய் ரசிகர்கள். என்ன ஹைலைட் ஆகும் பாக்குறீங்களா?
ஆ
அலை இல்லைன்னா கடல் இல்ல, தலை இல்லைன்னா திரைப்படமே தலை ரசிகர்கள். இப்ப பாத்தீங்கன்னா உள்ள கைத்தட்டல் வந்துச்சு.
எதுக்கு அதெல்லாம் கேட்குற?
இதுல கைத்தட்டல வந்துச்சுல. இப்போ ஒருத்தரை பத்தி சொல்லி முடிக்கிறதுக்கு முன்னாடி எப்படி கைத்தட்டல் வரும் பாக்குறீங்களா?
ஆ
ஒரு மனுஷன் வாழ்ந்தா நல்லா இருப்பான்னு சொல்லி நம்ம எல்லாருமே நினைப்போம். இறந்துட்டா அந்த இறப்பு நமக்கு வரணும்னு சொல்லி யாரும் நினைக்க மாட்டோம். தமிழகம் மட்டுமல்ல, இந்தியா மட்டுமல்ல, உலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை பேருமே நினைச்ச டாக்டர் APJ Abdul Kalam ரசிகர்கள் வாங்கலாம்.
வா.
இதாங்க இந்த காலங்கிறது. நான் ரெண்டு செய்தியை மட்டும் சொல்லிட்டு நிறைவு செய்யறேன். என்னமோ இன்னைக்கு இந்த காலத்துல எதுவுமே இல்லைன்னு சொன்னாங்கல்ல, ஒண்ணும் இல்லைங்க.
ம்
நீங்க ஆரம்பத்திலேயே சொன்னது போல எல்லா வீட்லயும் பசுமாடு இருக்கணும்னு சொன்னீங்க.
ம்
இந்த பொதுவா இன்னைக்கு நீங்க சொன்ன வார்த்தைப்படியே கிராமப்புறத்துல தான் பேசிட்டு இருக்கோம். இந்த கிராமப்புறத்துல இருக்கவங்க பசுமாட்டை ரெண்டு விதமா பார்ப்பாங்க. ஆசாசையா வளர்க்குற மாட்டை ஆண் ஒரு மாதிரி பார்ப்பாங்க, பெண் ஒரு மாதிரி பார்ப்பாங்கங்க. ஆசாசையா வளர்க்குற மாடு அந்த புதூர் மாரியம்மனுடைய அருளால அந்த கண்ணுக்குட்டியை வயித்துல வாங்கி அதுவும் தாயாகி கண்ணுக்குட்டி போற நிலைமை வரும். அப்படி அம்மனோட அருளால கண்ணுக்குட்டி ஒழுங்கா போட்டுச்சுன்னு வச்சுக்கோங்க, மனுஷன் அறிவாளித்தனமா ஒரு வேலை செய்வானா, அந்த குடும்பமே சந்தோஷமா இருக்கும். ஒருவேளை வயிற்றுக்குள்ளேயே கண்ணுக்குட்டி இறந்து போடுதுன்னு வச்சுக்கோங்க, மனுஷன் அறிவாளித்தனமா ஒரு வேலை செய்வானா, இறந்து போன கண்ணுக்குட்டியோட தோலை பிச்சு அதுக்குள்ள வைக்கோலை வச்சு இந்த மாட்டுக்கு பக்கத்துல கொண்டு போய் வைப்பானா. அப்ப மாடு அதை வாஞ்சையோட நக்கி கொடுத்து மனுஷன் வந்து பால் கொடுக்குமாங்க. அப்ப மனுஷன் நினைப்பானா, நாம வச்ச போலியான வைக்கோல் கண்ணுக்குட்டிய இந்த மாடு உண்மையான கண்ணுக்குட்டி நினைச்சிருச்சு, நாம ஜெயிச்சிட்டோம் அந்த மாடு தோத்துட்டுன்னு சொல்லி மனுஷன் நினைக்கும் போது இந்த மாடு தன்னுடைய மனசு நினைக்குமா, டேய், உன்னை போலதானே நானும் 10 மாசம் வயத்துல கண்ணுக்குட்டிங்கிற என் குழந்தைய பெத்தெடுத்தேன். நீ வச்ச போலியான வைக்கோல் கண்ணுக்குட்டிக்கும் என் வயத்துல இருந்த என் குழந்தையான என்னுடைய கண்ணுக்குட்டிக்கும் வித்தியாசம் தெரியாதா? நீ வச்சது போலின்னு தெரிஞ்சும் ஏன் தெரியுமா நான் பால் கொடுத்தேன்? என் மடியில என் வயத்துல எனக்கு பிறந்த கண்ணுக்குட்டிங்கிற குழந்தை தான் தவறிடுச்சு. நான் கொடுக்குற பாலை வச்சு ஓ மடியில ஓ வயத்துல உனக்கு பிறந்த உன் குழந்தையாவது உயிரோட இருக்கட்டும் தாண்டா பால் கொடுத்தேன்னு சொல்லி இந்த பசு நினைக்குமாங்க. பாசம் இல்லைன்னு அண்ணன் சொல்லிட்டு போனார். அப்பா இறந்துட்டாங்கங்க. இந்த முடிச்சார். அப்பா இறந்துட்டாங்க. அம்மா கஷ்டப்பட்டு வளர்க்குறாங்க. அந்த பையன் 5வது மட்டும் ஸ்கூல்ல படிக்கிறான். 6வதுக்கு போய் உயர்நிலை பள்ளியில சேர்த்து விடுறாங்க. போன ஒரு மாத்தையிலேயே அந்த அம்மாவுக்கு ஒரு கடிதம் வருது, உங்க பையன் ஸ்கூலுக்கே வர்றதில்ல, எங்களை வந்து பாருங்கன்னு சொல்லி ஹெச்எம் லெட்டர் போடுறாரு. இந்த அம்மா படிக்காத அம்மா ஸ்கூல்ல போய் பாக்குறாங்க. அந்த ஹெச்எம் சொன்னது மாதிரி இந்த பையன் மொத பீரியடு மட்டும் போறான், அடுத்த 7 பீரியடு ஸ்கூலுக்கே போறதில்ல. புத்தமுட்டையை தூக்கிட்டு ஒரு காட்டு பகுதிக்கு போறான். இது மறைஞ்சிருந்து பார்த்த அந்த ஹெச்எம்மும் அந்த அம்மாவும் பின்தொடர்ந்து போய் பாக்குறாங்க. பாக்குற இடத்துல அந்த பையன் கொண்டு போன புஸ்தமுட்டையை தூக்கி போட்டுட்டு ஒரு புதருக்குள்ள அடியில வச்சிருந்த ஒரு காகித பட்டத்தை எடுத்து வானத்துல விட்டுக்கிட்டு இருக்கான். அந்த அம்மாவுக்கு கோவம் வந்துருச்சு. படிச்சு பட்டம் வாங்குவோன்னு நினைச்சா காகித பட்டம் உடையடான்னு சொல்லி ஒரு குச்சி எடுத்து பையனை அடி அடின்னு அடிக்கிறாங்க. அப்போயே அந்த பட்டத்தோட கயிறை விடவே மாட்டான். அந்த ஆசிரியர் போய் சொல்றாரு, ஏண்டா இப்படி பெத்த தாயை கலங்க வைக்கலாமா, பட்டத்தை விட்டுட்டு படிக்க வாடான்னு சொல்றப்ப அந்த பட்டத்தை விடல. இந்த தாய் கோவத்துல அறுத்து விடும் பொழுது இந்த பட்டம் ஓடி போய் ஒரு இடத்துல விழுகுது. அது வரைக்கும் அழுகாம இருந்த பையன் அழுதுகிட்டே ஓடி போய் இந்த பட்டத்தை எடுத்துட்டு வந்து இறுக்கி கட்டி பிடிச்சுக்கிறான். அந்த வாத்தியார் வாங்கி அந்த பட்டத்தை வச்சுக்கிறாரு. கேக்குறாங்க, அம்மா ஏண்டா பட்டம் விடுறேன்னு சொல்லி. அப்ப அந்த பையன் என்ன தெரியுமா சொன்னான், அம்மா ஒரு 2 நாளைக்கு முன்னாடி அப்பாவுக்கு சாமி கும்பிட்டோம், அப்போ அப்பா எங்க இருக்காங்கன்னு கேட்டேன். நீ சொன்ன அப்பா வானத்துல சாமியோட சாமியா இருக்காருன்னு நீ சொன்னம்மா. ஆமாண்டா சொன்னேன்னு அம்மாவுக்கு லைட்டா கண் கலங்குது. ஆமாண்டா சொன்னேன். ஒரு வாரத்துக்கு முன்னாடி நம்ம எதிர் வீட்டு சுரேசனை மாடியில நின்று பட்டம் விட்டுக்கிட்டு இருந்தாருமா, அவர்கிட்ட நான் போய் கேட்டேன் இந்த பட்டம் எங்க போகுதுன்னு சொல்லி. அவர் சொன்னாரு, இந்த பட்டம் வானத்துக்கு போகுதுன்னு சொன்னாருன்னா. அம்மாவால பேச முடியல, துக்கம் தொண்டை அடைக்குது. அதுக்கும் இதுக்கு என்னடா சம்மந்தம்னு கேட்கும் பொழுது, இல்லம்மா இந்த லெட்டரை மட்டும் நீ அந்த சார்ட்ட சொல்லி படிக்க சொல்லுமாங்கிறப்ப நாலே நாலு வரிதாங்க எழுதிருந்துச்சு. அப்பா எல்லா ஸ்கூலுக்கும் அவங்க பெத்தவங்க பிள்ளைய கொண்டாந்து விட்டுட்டு அழைச்சிட்டு போக வருவாங்க, அதுக்காக நீ மேலிருந்து கீழே இறங்கி வர வேண்டாம். கேட்குற ட்ரெஸ்ஸோ கேட்குற சாப்பாடோ கேட்குற ஒரு எது கேட்டாலும் அப்பாவும் அம்மாவும் வாங்கி தருவாங்க. எனக்கு நல்லது கெட்டது வாங்கி தரலாம் நீ வர வேண்டாம். எல்லாருமே அப்பாவோட ஸ்கூட்டர்லையோ பைக்லையோ சுத்தணும்னு ஆசைப்படுவாங்க, அதை சுற்றி காட்டுறதுக்கு நீ என் கூட வர வேண்டாம். இதையெல்லாம் தாண்டி கட்டி பிடிச்சி எல்லாருமே அப்பா அம்மாவோட தூங்குவாங்க, அந்த தூக்கத்தை கூட தர நீ என் கூட வர வேண்டாம். இன்னும் எனக்கு ஒரு மாசம் கழிச்சு பிறந்த நாள் வருதுப்பா. உலகத்திலேயே மிகப்பெரிய கடவுள் யாருன்னு சொன்னா என்னை பெத்த அம்மா அப்பா தான் எனக்கு கடவுள். இந்த அம்மா அப்பா காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கணும், அதுக்காக நீ வானத்திலேருந்து கீழே இறங்கி வாப்பான்னு சொல்லி இந்த கடிதத்தில் அந்த பட்டத்தோட வரிகள் முடியுதுன்னு சொன்னா உங்க காலத்தை விட இந்த காலத்து இளைஞர்களிடத்தில் தான் அன்பும் பாசமும் இருக்கிறது என்பது இந்த ஒரு கடிதமே நிரூபிக்குதுன்னா எங்க இருந்துங்க பழைய காலம்? ஒன்றாம் மாதம் உருவாகி, இரண்டாம் மாதம் கருவாகி, மூன்றாம் மாதம் நீர் சேர்ந்து, நான்காம் மாதம் சுனை கூடி, ஐந்தாம் மாதம் எடை கூடி, ஆறாம் மாதம் தேகம் பெருத்து, ஏழாம் மாதம் உடல் கருத்து, எட்டாம் மாதம் வேதம் வைத்து, ஒன்பதாம் மாதம் துன்பம் அனுபவித்து, 10ஆம் மாதம் இந்த உடலை உலகிற்கு ஒப்படைக்கக்கூடிய தாயை விட தன்னுடைய தாய்நாடு தான் முக்கியம் என்று இறந்து இன்றைக்கு எல்லை சாமிகளாக இருக்கிறார்களே. இந்த 40 பேர் இருக்கிற வரைக்கும், அவங்களுடைய புகழ் இருக்கிற வரைக்கும் இந்த வாட்ஸ்அப் காலம் தான் எல்லாவற்றிலும் சிறந்தது என்ற தீர்ப்பை நீங்கள் தர வேண்டும் என்று சொல்லி, தயவு செஞ்சு செத்தவங்களுக்கு செலவச்சு மாலை போடாதீங்க, தயவு செஞ்சு செத்தவங்களுக்கு செலவச்சு மாலை போடாதீங்க, உங்களை பெத்தவங்களுக்கு இல வச்சு சோறு போடுங்கன்னு சொல்லி தந்த வாய்ப்பிற்கு மூன்றெழுத்தில் நன்றி சொல்லி ஐந்தெழுத்து வணக்கம் சொல்லி ஏழெழுத்து விடைபெறுவது தேரோடும் ஆரூராம் திருவாரூர் திருத்துறைப்பூண்டி இங்கி பிரவீனின் தமிழ் வணக்கங்கள். நன்றி, வணக்கம், ஜெய்.
நகைச்சுவைக்கு நகைச்சுவை, சிந்தனைக்கு சிந்தனை, நல்ல உருக்கமான செய்திகளை அவர் அதே மாதிரி அந்த தரமாகவே வளர்ந்து கொண்டு வருகிறார். உண்மையிலே அவருக்கு நாம் பாராட்டை தெரிவிப்போம். அவர் சொன்ன செய்தி இந்த அந்த கால வாழ்க்கை இன்றைக்கு ஒத்து வராதுன்னார். இன்னைக்கு நம்ம திருமணம் பண்ணிட்டு வர்றோமே, பிள்ளைங்க என்ன மாதிரியான வளர்ச்சியில் போயிட்டு இருக்கு. எனக்கு திருமணம் பண்ணி வச்சாங்க ஐயா, எல்லாம் பழங்காலத்து பண்பாட்டில் உள்ள பிள்ளைய பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சாங்க. நீங்கள் சொன்னது மாதிரி அடிக்க முடியலை, திட்ட முடியலை, கிட்ட போய் இப்போ ஏன்னா இப்போ பள்ளிக்கூடத்தில் ஸ்கூல்லேயே பசங்களை போய் அடிக்க முடியாது தெரியுமா உங்களுக்கு? பள்ளியில் போய் இன்னைக்கு யாரும் பிள்ளைங்களை அடிக்க முடியாது, திட்ட முடியாது. ஒரு பையன் 8வது படிக்கிற பையன் குச்சி எடுத்து கையில் கொடுத்து என்கிட்ட சொல்கிறான், நீ உண்மையில MA BEd படித்த வாத்தியாராக இருந்தால் என்னை அடிச்சு பாருங்க, கையை நீட்டுறாயா. ஏன் நான் அடிச்சா 2 வருஷம் உள்ள போய் கழி திங்கணும்னு அவன் நல்லா பிளான் பண்ணி வச்சிருக்கான். கடுப்பா போய் வீட்டில் போய் பொண்டாட்டி அடிக்கலாம்னு போய் கையை ஓங்குறேன், அப்படியே எடுத்து குடும்ப வன்முறை சட்டத்தில் 6 வருஷம் உள்ள தள்ளிடுவாங்கிறாயா. நான் கடுப்பாகி போய் என்ன பண்ண, அப்படி இருந்து ஒரு நாள் என்னடி சொன்னேன் அப்படி கையை தான் தூக்குனேன். அவளா தலைமுடியை விரிச்சு போட்டுக்கிட்டு என்னை அடி, என்னைய கொல்லு, நான் சாவல, ஐயோ அடிக்கிறானே கொல்றானே அப்படின்னு சத்தம் போடுறாயா. இதை கேட்டு பக்கத்துல இருந்த பொம்பளைங்கெல்லாம் ஒடியாருது, ஐயோ கொண்டு போட்டான் கொண்டு போட்டான் யாருன்னா. அதுக்கு தகுந்தது மாதிரி என்ன பண்ண, ஒருத்த கையை மடிக்கிட்டு இப்படியே குப்புற கிடக்குறாயா. தலைமுடி விரிச்சு போட்டு ஒடியாந்த 10 பொம்பளைங்க சொல்லுது, பாவி பய பாசுக்கறி இடுப்புலேயே மிதிச்சிருப்பான் போல இருக்கடி. நான் அடிக்கவே இல்லை. அதுல ஒரு கிழவி சொல்லுது, கையிலே மிதிச்சிருப்பான் போல இருக்கு, இங்க பாரு மடங்கி கிடக்கு. அப்ப மடக்குனத அதுல ஒரு கிழவி சொல்லுது, இவனையெல்லாம் பொம்பளை போலீஸ் தாண்டி பிடிச்சி கொடுக்கணும் என்னைய, போற போன் போடுறீ போலீஸ் ஸ்டேஷனுக்கு. அடிக்க முடியலைங்க அந்த காலத்தில் உள்ள வாழ்க்கை. ஐயோ இன்னைக்கு என்ன நீட்னஸாக போயிட்டு இருக்காங்க மக்கள். சொன்னார் எவ்வளோ கருத்தை சொல்லி எடுத்துட்டு போயிட்டே இருந்தாரு. இன்னைக்கு ஸ்கூலுக்கு போன ஒரு காலத்தில் பள்ளிக்கூடத்தில் ஆசிரியர் செல்போனை கொண்டு போகக்கூடாது, செல்போனை கொண்டு போனாக்க தப்பு முறைப்படி. இன்னைக்கு தமிழக அரசு என்ன சொல்லுது, ஒவ்வொரு ஆசிரியரும் ஆண்ட்ராய்டு செல்லோட தான் உள்ள ஸ்கூலுக்குள்ள போகணும். ஏன் இன்னைக்கு 6ஆம் வகுப்பு 9ஆம் வகுப்புல வந்திருக்கிற பாடத்திட்டத்தில் பார் கோடு போச்சிருக்கிறான். அந்த QR கோடை ஸ்கேன் பண்ணி அவங்கள்ட்ட பாடம் நடத்தணும். அவ்வளோ ஒரு டெக்னாலஜி வளர்ந்துருக்கு இன்னைக்கு. இன்டர்நேஷனல் லெவலில் உள்ள கல்வி முறை தமிழ்நாட்டுக்கு வந்திருக்கு. ரொம்ப சிறப்பாக வந்து அந்த பாடத்திட்டத்தை நம்ம கொண்டு போறோம்.
ஆனா இவங்க சொல்றாங்க அதெல்லாம் இல்லைங்க, அதெல்லாம் காலத்தை மாற்ற முடியுமான்னாங்க. இங்க பாருங்க, ஒரு காலத்துல 30 வயசு வாழ முடியாது. முன்னுமே இங்க பெரியவங்க நிறைய பேர் இருக்காங்க. 35 வயசு வாழ முடியாது, 40 திடீர் திடீர்னு செத்து போயிடுவான். மூக்குலை வாயில ரத்தம் வரும். அதுக்கு நம்மளால ஐடியா கொடுப்பான் பாருங்க. என்ன இவன், அவன் நேற்று ராத்திரி புளிய மரத்து அடியில போனான்ல, 3 வருஷத்துக்கு முன்னால செத்தாம்பாரு தூக்கு போட்டு ஆறுமுகம், அவன் தாண்டா இறங்கிட்டான் இவனை. இவன் எப்படி செத்தானதில்ல அப்புறம் தான் கண்டுபிடிச்சான் விஞ்ஞானத்தின் இன்றைக்கு வளர்ச்சியில என்ன, அது அடிபட்டு சாவல, எந்த பேய் காத்துக்கரு படிக்கலடா, பிபி சுகர் அப்படின்னு ரத்த அழுத்தம் இருக்குடா, அதனுடைய அழுத்தத்தால அந்த மாதிரி வருதுன்னு சொல்லி இன்னைக்கு விஞ்ஞானம் கண்டுபிடிச்சு மனுஷனை சாகடிக்க முடியாதுட்டான். இன்னைக்கு இருக்கிற காலத்துல ஸ்பேர் பார்ட்ஸ், கிட்னி சரியில்லையா கிட்னி அப்படியே மாத்திக்கலாம், தனியா விற்கிறான் கடையில. இப்ப வரப்போகுதுன்னு 10 வருஷம் கழிச்சு கண், இங்கே கண்கள் கிடைக்கும் ஒரு கடை வச்சிருக்க போறான். இங்கே சிறுகுடல் கிடைக்கும், சிறுகுடல் மட்டும் தனியா வாங்கி வச்சுக்கிற போறான். இங்கே ஈரல் கிடைக்கும். அப்புறம் இப்ப ஆட்டுக்கறி கடையில போய் கடையில ஈரல் தனியா குழவை குடல் வாங்குறது மாதிரி எல்லாம் அங்கங்க ஸ்பேர் பார்ட்ஸ் வரப்போகுது. இன்றைக்கு மருத்துவம் 100 ஆண்டு அல்ல, 100 ஆண்டுக்கு மேலையும் மனிதனை வாழ வைக்க முடியும், அவளை ஈஸியா கொல்ல முடியாது என்கிற தொழில்நுட்பம் இன்னைக்கு வாட்ஸ்அப் காலத்துல வந்திருக்கு. இதான் கண்ணதாசன் 50 வருஷத்துக்கு முன்னாலே பாடி வச்சுட்டு போனாயா. வானத்தில் ஏறி சந்திர மண்டல வாசலை தொடலாமா என்று விஞ்ஞான வளர்ச்சி காலம், இந்த காலத்தை ஆதரிக்க வேண்டும்னு இங்கி பிரவீன் பேசியிருக்கிறார். இதற்கு நல்ல பதில் சொல்ல இனிமையான பாடலும் நல்ல நகைச்சுவையோடும் பேச வருகிறார் குறிஞ்சிப்பாடி இசையாசிரியை கவிதா அவர்கள். கர ஒலி எழுப்பி அவருக்கு நாம் வாழ்த்து சொல்லி வரவேற்போம். வாங்க.
இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க, மறக்காம எங்க சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.